ஹாய் ஃபேமிலிஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போயிருந்தோம் அப்படின்னா சிலம்பம் கற்றுக் கொடுக்குற அகாடமிக்கு தாங்க போயிருந்தோம். இது ஒரு Dks Academy. இங்கே வந்து குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. நிறைய பிள்ளைங்க கற்றுட்ருக்காங்க. இதை வந்து அவங்க வந்து ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக பண்ணுறதா சொல்லிட்டு இருந்தாங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து வந்து டூ இயர்ஸ்லேருந்து கற்றுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பிள்ளைங்கன்னா பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் லெவல், ஸ்டேட் லெவல் அப்படின்னு நிறையா வந்து கப் வாங்கியிருக்கிறதா சொன்னாங்க. இங்கே தான் வந்து எங்கள் பாப்பாவும் தம்பியும் சேர்த்து விட நாங்கள் வந்து அங்கே போயிருந்தோம். கண்கூடாவே பார்த்தோம். சூப்பராக பிள்ளைங்க ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கராத்தையும் கற்றுக்கிறது தப்பு இல்லை. ஆனால் வந்து நம்ம நம்ம நாட்டுக்கலையான க சிலம்பம் கற்றுக்கிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்பயுமே வந்து ஹெல்த்தியாக இருக்கும் நம்ம உடம்பு. அதுக்கு நம்ம குழந்தைங்கள்லேருந்தே நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம நாட்டுக்கலையான நம்ம நம்மளுடைய சிலம்பத்தை கற்றுக் கொடுத்தா ரொம்ப நல்லது. இதில் வந்து நிறைய விஷன்ஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க. எனக்கு ச நிறைய இது வந்து புரியல. அங்கே பார்த்தீங்கன்னா மான் கொம்பு, அப்புறம் வந்து கத்தி சண்டை, வாள் சண்டை, இந்த மாதிரி நிறைய இருக்கிறது. அப்புறம் வந்து ஜிம்னாஸ் ஜிம்னாஸ்டிக் அது எல்லாமே சேர்ந்து வர்றதா சொன்னாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேலே பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்காங்க. நிறைய மாஸ்டர்ஸ் இருந்தாங்க. இந்த இந்த அகாடமியோட மாஸ்டர் வந்து பிரபாகரன் மாஸ்டர் தான். நீங்கள் யாராவது உங்கள் குழந்தைங்களுக்கு நல்ல ஃப்யூச்சர் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்ல வந்து நம்மளுடைய கலைகளை கற்றுக் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து பொம்பளை பிள்ளைங்க, ஆம்பளை பிள்ளைங்க எல்லோரும் சேர்ந்து கற்றுக்கிறதுனால தற்காப்பு கலைக்கும் இது ரொம்ப நல்லது. இது நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்தது தான். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் நம்ம திரும்பவும் அழிஞ்சிட்டு வந்துட்டு இருந்தது. திரும்பவும் நம்ம குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்போது அதை வந்து ஃப்யூச்சரில் நம்மளால் அதை வந்து பாதுகாக்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து குரு வணக்கத்துக்கு வந்து நயன் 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 ஸ்டெப்ஸ் இருக்குது. அதை இந்த குழந்தைங்க போடுறாங்க பாருங்கள். பாருங்க எவ்வளோ அழகாக ஒ ஒற்றுமையாக நிற்கிறாங்க. இந்த சார் தான் வந்து பிரபாகரன் மாஸ்டர். இது பார்த்தீங்கன்னா முருகன் கோயிலுக்கு கீழே அடிவாரத்தில் இருக்குது, மலை அடிவாரத்தில். இப்போ இந்த பிள்ளைங்க செய்கிற குரு வணக்கத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு குரு வணக்கம்.
Ready, one, திரும்ப த்ரீ, ஃபோர், ஃபைவ். எல்லாத்துக்கும் திருப்பி அப்படியே வணக்கம் சொல்லிட்டு இங்கிட்டு வாங்க, குறுக்க போகாதீங்க. கேர்ள்ஸ் இங்கிட்டு வாங்க. கேர்ள்ஸ் இங்கதான்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பாவுக்கும் தம்பிக்கும் ஃபஸ்ட்டு குரு வணக்கமும் சொல்லிக் கொடுக்க சொல்லியிருந்தோம். நாங்கள் லேட்டாக போயிருந்தோம். அப்படி இருந்தாலும் நாங்கள் கேட்டதுக்காக சார் வந்து எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. மாஸ்டர் சார் பாருங்க. இப்போது வந்து நம்ம இந்த மாதிரி சிலம்பம் கற்றுக்கிறதுனால வந்து பிள்ளைங்களுக்கு உள்ளே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் நல்லா வளரும். தாழ்வு மனப்பான்மை இருக்காது, நல்லா கான்ஃபிடென்ட்டாக பேசுவாங்க. ஸ்கூல்ஸ் காலேஜஸ்லலாம் ரொம்ப பிள்ளைங்களுக்கு நல்லது. இது கற்றுக்கிறதுக்கு வயது வரம்பே கிடையாதுங்க. சின்ன குழந்தையிலேருந்து ஒரு குழந்தையால் எப்போ வந்து நடக்க முடியுதோ ஒரு டூ இயர்ஸ்லேருந்து கூட அந்த குழந்தையால் கற்றுக்க முடியும். இப்போ இவங்க கற்றுக்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குரு வணக்கம் கற்றுக்க போகிறாங்க. அப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் வந்துடும். ஃபஸ்ட்டு வந்து மொதல் வந்து கஷ்டமாக இருக்கும். அப்படி அப்படியே அப்படியே வந்து அவங்களுக்குள்ளே இருக்கிற இன்செக்யூரிட்டி எல்லாம் போயிடுச்சுன்னா ரொம்ப நல்லா பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. வாங்க சார் எப்படி கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
Right hand, hands down, hands down. One right hand, two, three. மொத்தம் குரு வணக்கம் எத்தனை ஸ்டெப்ஸ்? இப்போ எத்தனை ஸ்டெப் பழகிருக்கோம்?
நகர் ஆனக்கோட்டை பேட்ச் ஒர்க் பண்ணிட்டீங்களா?
ஒன், டூ, த்ரீ.
நாளைக்கு எடுத்துட்டு போயிடவா? ஸ்டிக்கெட் கம்பு.
சரியா? இங்கே பாருங்க, ஸ்டிக் இப்படி கொஞ்சம் இப்படி தள்ளி வச்சு ஆ கையை விட்டுருங்க. ஃபோர், ஃபைவ், கை ஜாயின் பண்ணணும். ஃபைவ், வணக்கம். இப்போ சிக்ஸ் ஸ்டெப்ஸ் பழகியாச்சு. எத்தனை ஸ்டெப் பழகியாச்சு? செவன், ரைட் ஹேண்ட், செவன், எந்திரிங்க. எயிட், நைன், வணக்கம். நைன் ஸ்டெப்ஸ் பழகியாச்சு. அவ்வளோதான் குரு வணக்கம். சரியா? சேரவா மறுபடியும் ஒன், சிலம்பம், த்ரீ, ஃபோர், ஃபைவ், வணக்கம். கீழே செவன், பூமி, சிலம்பம், வணக்கம். ஸ்டிக் இப்படி பிடிங்க. ரைட் ஹேண்டை கீழே பிடிங்க, லெஃப்ட் ஹேண்டை மேலே பிடிங்க, ஒட்டி பிடிச்சிக்கோங்க. இப்படி கம்பை வைங்க. ரைட் சைடில் வைங்க.
இது இந்த பொசிஷன் நேம் வந்து ரெடி பொசிஷன். சரியா? இந்த இந்த ஹிப்ல இருந்து எடுத்து இந்த ஹிப்ல வைங்க. One two one two. இது வந்து ஹிப் சேஞ்ச். சரியா? நெக்ஸ்ட் இங்க பாருங்க.
கையை நல்லா பிடிச்சிக்கணும். கை எங்க கூடாது.
நான் கையை விடலை. இங்க பாருங்க, இப்படி பிடிச்சிருக்கேன்னா ரைட் ஹேண்ட் கீழே, ரைட் ஹேண்ட் கீழே. இங்க பாருங்க, நான் கையை விடக்கூடாது.
குட்டி
இப்படி சுத்துங்க. வச்சிருக்கோமா? இங்கிட்ட வச்சிருக்கோமா? ரைட் சைடில் வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் லெஃப்ட் சைடில் கை. ஆ, இப்போ லெஃப்ட் சைடில் இருந்தா ரைட் சைடு, அது ரைட் ஹேண்ட் கீழே. ஒன், இப்படி வைங்க. Ready position. One, down down down, back, up. அப்படியே டவுன் பேக்ல இருக்கு.
அப்போ அப்படி பின்னாடி ஆ அப்படி
அப்படியே அப், அப்படியே ஸ்ட்ரைட்.
கையை ஹிப்பில் வச்சுக்கோங்க.
சரியா? அப்படியே அந்த சைடு வச்சுக்கோங்க. இப்போ right side down, right side, right side down, back, அங்கிட்டு பேக், அங்கிட்டு பேக், ரைட் சைட்லேயே பேக், பேக்,
குட்
அப், ஸ்ட்ரைட். ஓகேவா? அப்படியே டவுன், அங்கிட்டு down, back, up, straight, down, back, up, straight, down. அந்த சைடு, அந்த சைடு, அந்த சைடு.
ஆ
இல்லை, கம்பை இங்கிட்டு தான் வைக்கணும். கம்பை இங்கிட்டு தான் வைக்கணும்.
கை கையை அப்படியே வை.
இங்கிட்டு வைங்க கம்பை. டவுன், அங்கிட்டு டவுன், அங்கிட்டு. கம்பு இங்கிட்டு தான் நீ வச்சிருக்கணும். கையை எங்கிட்டு வை, கையை எங்கிட்டு வை, கையை எங்கிட்டே வச்சுக்கோ. இந்த எட்ஜு மட்டும் அந்த சைடு டவுன், அங்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு.
தம்பி, கை அங்கிட்டு இருக்கணும், கம்பு இங்கிட்டு இருக்கணும் தம்பி.
கம்பு அங்கிட்டே இருக்கணும், கை மட்டும் அப்படியே
ஆமா, அப்படியே இருக்கு. இந்த எட்ஜு மட்டும் அங்கிட்டு டவுன். கை இங்கே வை, கை இங்கே பேக். அப்படியே கண்டினியூஸா செய்யுங்க. அப்படியே கண்டினியூஸா கையை அப்படி முன்னாடி நீட்டிக்கோங்க, அப்படி முன்னாடி நீட்டிக்கோங்க. கையை அப்படி முன்னாடி நீட்டுங்க, அப்படி சுத்துங்க.
பார்த்து பின்னாடி
கையை விடக்கூடாதுன்னா ரெண்டு சைடு சுத்துங்க. கையை விடக்கூடாது.
கம்ப கம்ப முத நேரா வைங்க. கம்ப நேரா வைங்க.
ரொம்ப நேரம் வைக்கணும்.
லெஃப்ட் சைடு சுத்த சுத்தி
ரைட் சைடு ஒரு சுத்து ரைட் ஹேண்டை கீழே
லெஃப்ட்ல சாய்ச்சிட்டு
இறுக்கி பிடிக்கக்கூடாது, ஃப்ரீயா பிடிச்சிக்கணும்.
பின்னாடி போயிடணும்.
ஃப்ரீயா பிடிச்சிக்கணும்.
லெஃப்ட்ல சாய்ச்சி பின்னாடி போயிட்டு வெரி குட். அப்படியே கண்டினியூஸா நிப்பாட்டாம
அவ்வளோதான், பாப்பா பண்ணிட்டாங்க.
ரொம்ப நல்லா பின்னாடி வரைக்கும் போகணும்.
இறுக்கி பிடிக்கக்கூடாது, ஃப்ரீயா பிடிச்சிக்கோ, ஃப்ரீயா பிடிச்சிக்கோ, ஃப்ரீயா
Very good, very good.
ஆ அப்படிதான்.
பிடிச்சிக்கோ. ஆ ஆ அவ்வளோதான், அப்படிதான்.
பண்ணு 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 பண்ணு, கண்டினியூ பண்ணுப்பா.
சரி,
சரி, பழகிடுவான். ஒரு
பார்க்காத, அங்கிட்டு பார்க்காத, நீயே
சும்மா சரி பாப்பா
யாரையும் பார்க்காத.
நீ யாரையும் பார்க்காத, நீயே உன்னுடைய செய்.
யார்
ஃப்ரீயா கீழே டைட் பண்ணி
அவ்வளோதான்.
பண்ணு பண்ணு, என்ன காமிக்காத, நீ பண்ணு, தேவையில்ல பண்ணு.
ரைட்டு
ஆ அப்படிதான், ஆ அப்படிதான்.
முடிச்சு முடிச்சு அவ்வளோதான். அந்த அவ்வளோதான் வந்துடும்.
ஸ்டிக்கு ஷோல்டரில் வைங்க, லெஃப்ட் சைடில் வைங்க. குரு வணக்கம். ஒன் டூ சிலம்பம், த்ரீ ஃபோர் ஃபைவ் வணக்கம். கீழே குனிஞ்சு குனிஞ்சு தலையை தொடு. சிலம்பம் எந்திரி, ஒரு ஒரு கை தொடு. சிலம்பம் ஸ்டிக்கு தொடு. வணக்கம்.
ஃபைனலி ஃபுல்லாக வந்து ஃபஸ்ட் டே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. போக போக வந்துடும் அப்படின்னு சொன்னார் மாஸ்டர். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த Academy பற்றிய டீட்டெயில்ஸ் என்ன கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க.